ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சுடலை மாடனை ஏவல் விட்டு துர்மந்திரவாதிகள் வைத்துள்ள துர்தேவதைகளை எப்படி கட்டி செயலிழக்க செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில துர்மந்திரவாதிகளை வந்து காசை காசப்பட்டு இந்த மாதிரியான தேவையில்லாத வேலைகள்லாம் வந்து நிறையா செய்வாங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த சுடலை மாடன் ஏவலை போட்டு அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த தீய சக்தியை வந்து நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இவங்களுடைய கொட்டம் வந்து தானாக அடங்கிரும். அதற்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, முன்பெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து இந்த பிரயோகத்தை பிரயோகப்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மியான ஆட்கள் தான் இதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரயோகத்தை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இது பண்ண போகிறேன். இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே விலாங்காய் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? அந்த விலாங்காய் வந்து விலா மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய விலாங்காயை எடுத்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை அந்த இதெல்லாம் இருக்கும், நார் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து மேலே சின்னதாக வந்து ஒரு இது மாதிரி துளை மாதிரி இட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை எல்லாத்தையும் பூராத்தையும் போக்கி அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணி அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது கூட வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்குள்ளே பச்சரிசி மாவு, படிகாரத்தூள், அத்தி விதை சூரணம், கட்டிக்கொடி சூரணம், பேய்பீக்கன் விதை சூரணம், அழிஞ்சி விதை சூரணம், இது கூட சிறிதளவு சுடலை சாம்பலும் சேர்த்து அதற்கு மேலே வந்து அந்த நீங்கள் வந்து ஹோல்ஸ் மாதிரி போட்டிருக்கீங்களா, அதை வந்துட்டு மூடி வச்சுட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் எட்டி மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவுனால் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த காயை வச்சிடணும். இந்த காயை வச்சுட்டு முறையாக அதற்கு வந்து வேப்பெண்ணெய் தீபம் தான் ஏற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? மூன்று வேப்பெண்ணெய் தீபம் முக்கோண வடிவில் ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுக்கலாம். படையலெல்லாம் போட்டுட்டு அதற்கு எதிர நீங்கள் அமர்ந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்குண்டான சக்தி வாய்ந்த சுடலை மாடன் ஏவல் மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபா உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மூன்று நாட்களுக்கு தொடா தொடர்ந்து நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை செஞ்சு மந்திர உச்சாடனம் கொடுத்து இந்த காயை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முச்சந்திலையோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பாலடைஞ்ச வீடு, சரிங்களா, பாலடைஞ்ச வீடு அப்படி இல்லை அப்படி இது ரெண்டுமே கிடைக்கல அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து ருத்ர பூமியில், சரிங்களா, ருத்ர பூமியில் ஈசானிய மூலையில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேப்ப வேப்பன் விறகு இருக்கு இல்லைங்களா, வேப்ப மரத்தினுடைய விறகு, அந்த விறகுல வந்து என்ன பண்ணணும்னா அந்த காயை வந்து முறையாக அதுக்குள்ளே வச்சு பச்சை கற்பூரம் சிறிதளவு போட்டு முறையாக அந்த காயை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எரிச்சிடணும். எரிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே எரிக்கிறப்ப நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்துட்டே இருக்கணும். சரிங்களா? மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு சொட்டாக அந்த வேப்பெண்ணெய் வந்து அந்த இதுக்குள்ளே தீக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு சொட்டாக விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை மந்திரம் சொன்னீங்கன்னா ஒரு சொட்டு வந்து வேப்ப வேப்பெண்ணெயை வந்து அந்த இதுக்குள்ளே கொடுக்கணும். இந்த மாதிரி அதை வந்து நல்லா எரிஞ்சு முடிகிற அளவுக்கு முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனத்தை கொடுக்குறீங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலே துர்மந்திரவாதிகளை வைத்திருக்கக்கூடிய அந்த துர்சக்தி, சரிங்களா, அது கட்டுண்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் போயிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.